இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி, இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய் திசை நடக்கும்போது அதற்கான செய்ய வேண்டிய எளிய இறை வழிபாடுகளை பற்றி, எளிய பரிகாரங்களை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் ஒரு பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். செவ்வாய் திசை. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் திசை என்பது 7 வருடம் நடக்கக்கூடிய ஒரு திசை. செவ்வாய் காலபுருஷனுடைய லக்னாதிபதி, அவரே காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி. செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் திசை நடத்தும் போது ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை செய்கிறாரு, ஒரு சிலருக்கு மிகப்பெரிய அவயோகத்தை செய்கிறார். செவ்வாய் நின்ற இடத்தை பொறுத்து அந்த யோகம் நல்ல யோகமா கெட்ட யோகமா என்று ஜாதகத்தில் பார்க்கலாம். பொதுவாகவே செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் இயற்கை பாவி, இயற்கை சுபர் கிடையாது, இயற்கை பாவி. ஒருவேளை செவ்வாய் லக்ன சுபராக வந்தால் உங்களுக்கு நன்மை செய்வார். அப்போ செவ்வாய் திசை நடக்கிறதே ஒரு நல்ல திசை கிடையாது, அது இயற்கை பாவி தான். உங்களுக்கு லக்ன சுபராக வந்துட்டால் அது யோகம். அப்படின்னா லக்ன சுபர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக மீன லக்னத்துக்கு செவ்வாய்னா பாக்கியாதிபதி. அப்போ அவர் லக்ன சுபராக வர்றாரு, எல்லா பாக்கியத்தையும் செய்வார். இப்படி எடுத்துக்கிறணும். பொதுவாக செவ்வாய் ஒரு ஜாதகத்திற்கு லக்ன பாவியாகவோ, அந்த ஜாதகத்திற்கு யோகாதிபதியாக அவர் நீச்சம் பெற்றோ அல்லது பகை வீட்லேயோ மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த திசை வாழ்க்கையில் நிறைய சோதனைகளையும் நிறைய நன்மைகளையும் கெடுக்குது. பொதுவாக செவ்வாய் திசை கெடும்போது ஆரோக்கியம் கடுமையாக பாதிக்குது. சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், பூமி சார்ந்த இடம் நிலம் சார்ந்த பிரச்சனைகள் வருது. சகோதர வழிகளில் நிறைய பிரச்சனைகள், நிம்மதி குறைவு ஏற்படுது. சொத்துக்கள்னால் பங்காளி சண்டை, சகோதர சண்டை உருவாகுது. இதெல்லாம் செவ்வாய் கெடும்போது ஏற்படுது. அப்போ செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் எப்படின்னு பார்த்து அந்த திசையை நீங்கள் தீர்மானிக்கணும், அதுக்குண்டான வழிபாடுகளை செய்யணும். அப்படி செவ்வாய் ஒரு சில ஜாதகங்களுக்கு லக்னத்திலிருந்து திசை நடத்துதான்னு வைங்க. இப்போ மேச லக்னம், செவ்வாய் லக்னத்திலிருந்தால் லக்னாதிபதி லக்னத்தில் இருக்காரு அப்படின்னு நல்ல பலம். அதே சமயம் இப்போ செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் கடகத்தில் இருக்காருன்னு வைங்க, செவ்வாய் அங்கு நீச்சம் ஆயிடுறாரு. இப்போ மேச லக்னத்தில் பிறந்து செவ்வாய் 4ல் போய் நீச்சம் ஆயிட்டார்னா அது அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி போய் நீச்சம் ஆயிட்டார்னு அர்த்தம். அப்போ லக்னாதிபதி பலம் இல்லை. அப்போ அந்த மாதிரி செவ்வாய் திசை நடக்கும்போது ஜாதகருக்கு நிறைய பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவு, நிம்மதி குறைவு, தொழில் தடை, வருமான தடை, சகோதர வழியில் பிரச்சனை, இதெல்லாம் அந்த செவ்வாய் கொடுப்பார். செவ்வாய் திசை நடக்கும்போது 7 வருடம் செவ்வாய் திசை பாதிப்புக்குண்டான காலம்.
அதே மாதிரி செவ்வாய் வந்து இப்போ மேச லக்னத்தில் பிறந்து செவ்வாய் போய் விருச்சிகத்தில் இருந்தால் லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியாக மாறி அங்கே 8ல் இருக்காருன்னு அர்த்தம். அவர் லக்னாதிபதி தான், ஆனால் அவரே 8ஆம் அதிபதியாக வரும்போது நிறைய தடை, தோல்விகள், விபத்து, கண்டங்கள், அறுவை சிகிச்சை, அந்த காலத்தில் நிறைய சொத்துகள் பிரச்சனை அதுவும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சகோதர வழியில் நிறைய சங்கடங்கள், பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் பகை வீட்டில் இருக்காருன்னு வைங்க. இப்போ உதாரணத்தில் மிதுனத்தில் செவ்வாய் அப்படின்னு வச்சுட்டா மிதுனத்தில் செவ்வாய் பகை. இப்போ ஒரு விருச்சிக லக்னத்தில் பிறந்து செவ்வாய் போய் மிதுனத்தில் 8ஆம் இடத்துல போய் பகையாக இருந்தார்னா லக்னாதிபதி போய் 8ல் மறைஞ்சு பகையாக இருக்காருன்னு அர்த்தம். அஷ்டமாதிபதியாக அஷ்டமஸ்தானத்தில் போய் செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு. அப்போ லக்னாதிபதி விருச்சிக லக்னத்திற்கு செவ்வாய் போய் மிதுனத்தில் இருப்பது மிகப்பெரிய தோஷம். அப்போ அங்கு செவ்வாய் திசை வரும்போது 7 ஆண்டுகள் மிகப்பெரிய கொடுமை, சோதனை, நிறைய தடை, தோல்விகள், அவமானங்கள், நிறைய விபத்து, கண்டங்கள், அதே மாதிரி பகை, சகோதர வழியில் நிறைய பகை, உறவுகள் கெடக்கூடிய நிலை, ஆரோக்கியம் பாதிக்கக்கூடிய நிலை, ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் வரக்கூடிய காலம் அந்த 7 வருட செவ்வாய் திசை விருச்சிக லக்னத்திற்கு. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கும்போது. இப்படி செவ்வாய் வந்து கன்னியில் இருக்காருன்னு வைங்க. இப்போ கன்னி செவ்வாய் அப்படின்னு எடுத்துட்டா கன்னியில் செவ்வாய் கடலும் வற்றி போகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு பழமொழியும் உண்டு ஜோதிடத்தில். செவ்வாய் வந்து புதன் வீட்டில் பகையாகிறார். அப்போ வந்து மேச லக்னத்தில் பிறந்து செவ்வாய் வந்து கன்னியில் இருக்காருன்னா லக்னாதிபதியே 6ஆம் இடத்துல போய் பகையாக உட்கார்ந்துருக்காருன்னு அர்த்தம். 6ஆம் இடம் நோய் ஸ்தானம், 6ஆம் இடம் வழக்கு ஸ்தானம், 6ஆம் இடம் கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், சிறை தண்டனை. அப்போ லக்னாதிபதி செவ்வாய் 6 திசை நடத்தும் போது நிறைய கடன்கள், எதிரிகளால் தொந்தரவு, ஆரோக்கிய குறை, நிறைய தீராத வியாதிகள், அதே மாதிரி சிறை தண்டனை, இதெல்லாம் அங்கே செவ்வாய் ஏற்படுத்துவார். அப்போ செவ்வாய் அங்கு பகையாக இருக்கார். எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் அது காணாமல் போயிடும். கன்னியில் செவ்வாய் கடலும் வற்றி போகும் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி செவ்வாய் திசை வரும்போதும் அது கொடுமை தான். ஸோ இந்த மாதிரி செவ்வாய் திசை அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகங்களுக்கு நிறைய துன்பங்களை தரக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு இயற்கையிலே அந்த அமைப்பு இருக்குது, அனுபவத்தில் பார்க்குறோம். ஒரு சிலருக்கு செவ்வாய் திசை நல்ல அமைப்பிலிருந்து நல்ல யோகமாக இருக்குது, நல்லா அதையும் பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் திசை வந்து ஒருத்தர் கெட்டு போச்சுன்னா நான் சொல்கிற எளிய இறை வழிபாடுகள் அந்த திசையை நல்ல திசையாக உங்களுக்கு பெரிய துன்பம் இல்லாத திசையாக கடந்து போக வைக்கும். நல்ல அமைப்பில் இருந்தாலும் கூட அந்த பரிகாரங்களை செய்யலாம். செவ்வாய்க்குண்டான எளிய இறை வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா செவ்வாயுடைய ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோயில்னு சொல்லக்கூடிய இடம் கும்பகோணத்தில் இருக்குது. இந்த மாதிரி செவ்வாயுடைய கோயில்களுக்கு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வருடம் ஒரு முறை போயிட்டு வருவது செவ்வாய்க்குண்டான திசையை நல்ல திசையாக நல்ல பலனை செய்ய வைக்கும். பழனி திரு ஆவினன்குடி கீழே அடிவாரத்தில் இருக்கும் குழந்தை வேலாயுத சுவாமி, இது முருகனுடைய டெம்பிள் தான், இது செவ்வாய்க்குரிய ஸ்தலம். ஸோ செவ்வாய் திசை நடப்பவர்கள் பழனி திரு ஆவினன்குடியில் போய் செவ்வாய்க்கிழமை, குறிப்பாக தேய்பிறை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணி ஒரு சின்ன குடத்தில் பால் வச்சு 9 முறை பிரகாரம் சுற்றி வந்து அந்த பாலை முருகனுக்கு அபிஷேகம் கொடுத்துட்டு நல்ல பிரார்த்தனை வழிபாடு செய்து 1 கிலோ துவரை தானம் கொடுப்பது இந்த செவ்வாயுடைய பகை தோஷங்களை தீர்க்கும்.
அந்த மாதிரி செவ்வாய் உடைய திசை நல்ல பலன்களை கொடுக்க வைக்கும். ஒரு சிலருக்கு செவ்வாய் 2, 4, 7, 8, 12 இருக்கும்போது அது செவ்வாய் தோஷம்னு ஜாதகம் சொல்லுது, ஜோதிட சாஸ்திரம் அப்படி சொல்லுது. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். அப்போ செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னாலும் அதையும் இந்த மாதிரி எளிய வழிபாடுகள் மூலம் சரி செஞ்சுக்கலாம். பாலபிஷேகம், அர்ச்சனை, துவரை தானங்கள் கொடுப்பது, இதெல்லாம் செவ்வாய்க்குண்டான அந்த பகை தோஷங்களை சரி செய்யும். இந்த மாதிரி வருடம் ஒரு முறை போய் இந்த வழிபாடு செய்யலாம். பொதுவாக வார வாரம் செவ்வாய்க்குண்டான பிரார்த்தனைகள்லாம் முருகன் வழிபாடு, முருகன் கோயிலில் போய் செவ்வரளி மாலை கொடுத்து நல்ல பிரார்த்தனைகள் செய்யும்போது செவ்வாய்க்குண்டான திசைகள் நன்மை செய்ய வைக்கும். செவ்வாய் திசை நடப்பவர்கள் வந்து பொதுவாகவே தன்னுடைய கோபம், பிடிவாதம், முரட்டு குணம் இதெல்லாம் குறைச்சிக்கிறணும். இயற்கையிலே அவர்கள் வந்து அந்த பண்புக்கு வந்துடணும். அப்போ தான் அது வாழ்க்கையில் நல்ல பலன்களை செய்யும். சில பரிகாரங்கள் நாமளே வாழ்வியல் பரிகாரங்களாக சரி செஞ்சுக்கிறணும். நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய செயல் சிந்தனை எல்லாம் மாற்றிக்கும் போது அதுவே நிறைய பரிகாரமாக மாறிடும். பரிகாரம் என்பதே மன வலிமை கொடுக்கிறது தான், அதை கடந்து போகக்கூடிய வல்லமை கொடுப்பது தான். இந்த மாதிரி செவ்வாய்க்குண்டான முருகன் வழிபாடுகள் நிறைய செய்யலாம். அடிக்கடி துவரை தானங்கள் கொடுக்கலாம். நவ கிரகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவானுக்கு போய் 2 நெய் விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்து துவரை தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை 6 to 7 செவ்வாய் ஓரை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம், பகல் 1 to 2 வரும், இரவு 8 to 9 வரும். உங்கள் வீட்டிலேயே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நேரத்தில் செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு எந்திரம் வைத்து, எந்திரங்கள் வலிமையானது. ஒரு கோயிலில் சுவாமி பிரதிஷ்டை பண்ணுறாங்கன்னா கூட எந்திரங்கள் வைத்து பிரதிஷ்டை பண்ணுவதே அதன் வலிமையை கூட்டுவதற்காக தான். அப்போ வந்து எந்திரங்கள் அந்த ஆற்றலை உங்களுக்கு கிரகிக்க வைக்கும். அப்போ உங்கள் வீட்டில் செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு எந்திரம் வைத்து செவ்வாய் ஓரை நேரத்தில் ஒரு 5 முக விளக்கு, பஞ்சமுக தீபம் ஏற்றி செவ்வாய் காயத்ரி மந்திரங்கள் படிப்பது. ஓம் வீரத்வஜாய் வித்மகே விக்னகஸ்தாய் தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா. இந்த செவ்வாய் காயத்ரி மந்திரங்கள் படிச்சுட்டே வர்றது செவ்வாயோட ஆற்றலை சரி செஞ்சுட்டே இருக்கும். நிறைய ஆரோக்கியம் சரியாகும், நிறைய பிரச்சனைகள் தீரும், நிறைய நிம்மதி கிடைக்கும் இந்த செவ்வாய்க்குரிய பிரார்த்தனைகள். ஸோ இது மாதிரி எல்லாம் செவ்வாய் திசை நடப்பவர்கள் வந்து இந்த எளிய இறை வழிபாடுகளை உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கான இந்த செவ்வாய் திசை நிறைய கெடுதல் செய்யாமல் நன்மைகளை கொடுக்கும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
சரவண பீடம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.